காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு நடை.
வணக்கம். நாம இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது ஏவலை விளக்கக்கூடிய மயான பூஜை முறை பத்தி தான் நாம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதாவது ஒரு ஒருவருக்கு ஏவல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது அவங்களுடைய எதிரி மூலமாக அல்லது வேறு மூலமாகவோ அவங்களுக்கு ஏவல் தாக்கப்பட்டுருச்சு அப்படின்னா, அந்த ஏவலை முழுமையாக சரி செய்யக்கூடிய முறைகள் பத்தி இப்ப நம்ம பார்ப்போம். இந்த முறைகள் அப்படின்றது ஒரு சிலர்லாம் கேட்பாங்க, ஐயா ஏவல் இருக்கிறது தாய்த்தோ அல்லது எந்திரமோ வைத்தாலே சரியாகுமா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதாவது தாய்த்து அல்லது எந்திரங்கள் கொடுக்கறது அல்லது விபூதி போடுறதுன்னு பாத்தீங்கன்னா அது முறையானது அல்ல. முறையானது அல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏவல் அப்படிங்கிறது ஒருவரை இருந்து அவர்களுடைய இன்பம் துன்பம், இன்பம் துன்பம் அப்படின்னா இன்பத்தை நீக்கி துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஏவலா இருக்கும். அதே போல அவங்களுடைய இவர்கள் மட்டும் கிடையாது, அதாவது யாருக்கு ஏவல் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குடும்பத்தையே பாதிக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஏவல் இருக்கும். அப்போ அப்படி இருக்க ஏவலுக்கு நாம விபூதியோ அல்லது தாய்த்தோ கொடுத்தா சரியாகாது. சரியாகும் அப்படின்னாக்கா ஒரு ஐந்து பர்சன்டேஜோ அல்லது பத்து பர்சன்டேஜ் தான் அவங்களுக்கு கிளியர் ஆகும். மற்றபடி அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அப்போ ஒரு ஏவலை நம்ம விளக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு முறையான பூஜை செய்யணும். முறையான பூஜை செஞ்சு அந்த ஏவலை நம்ம அவங்க கிட்ட இருந்து எடுத்து அதை முறையான முறைப்படி பஸ்பம் பண்ணால் மட்டுமே தான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி அவர்களுடைய முந்தைய வாழ்க்கை, முந்தைய வாழ்வு நிலை அவங்களுக்கு அடைய முடியும். அதாவது ஏவலுக்கு பிறகு இருக்கக்கூடிய நிலைமையும் ஏவலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலைமைக்கும் மாற முடியும். அப்படி முறையான பூஜை செய்தால் மட்டுமே ஏவலிருந்து காப்பாற்றி அவங்களுடைய நிலையை தெளிவாக இருக்க முடியும். அப்போ அதை சரி செய்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, கண்டிப்பா நாம அதற்கு உண்டான பூஜை செய்யணும். எல்லா ஏவலுக்கும் எல்லா விதமான பூஜை செய்தால் கட்டுப்படுத்த முடியாது. ஒவ்வொரு விதமான ஏவலுக்கும் ஒவ்வொரு விதமான பூஜைகள் செய்யணும். இப்ப நான் சொல்ல போறது பார்த்தீங்கன்னாக்க மயானத்துல செய்யக்கூடிய ஏவலுக்கு ஏவலை சரி செய்யக்கூடிய ஒரு பூஜை முறை. இதற்கு முந்தைய வீடியோவில் நீங்க பார் பார்த்திருந்தீங்க அல்லவா, அதற்கு உண்டான முழுமையான விளக்கமும் நான் இப்ப இதுல கொடுக்குறேன்.
ஒருவருக்கு ஏவல் பாதிக்கப்பட்டு பட்டுட்டாங்க, அவங்களை நீங்க சரி செய்யணும் அப்படின்னாக்க முதல்ல சின்ன சின்ன ஒரு பூஜை பண்ணுவீங்க. அந்த பூஜையில அதை கட்டுப்படுத்த முடியல அப்படின்ற பட்சத்துல என்ன செய்யணும், நாம மயானத்துல பூஜை செய்ய ஆரம்பிக்கணும். மயானத்துல பூஜை செஞ்சோம் அப்படின்னாக்க எப்பேற்பட்ட செய்வினை பில்லி சூனியம் ஏவல்ல பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்கள நாம குணப்படுத்தலாம். அப்போ நம்ம மயான பூஜைக்கு போகணும் அப்படின்னாக்க மயான பூஜை செய்யும் பொழுது நமக்கு எந்த காளி வேணும்னு பார்த்தீங்கன்னாக்கா மயான காளி நமக்கு கண்டிப்பா vasiyam செஞ்சிருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய மாந்திரிகர் மாந்திரிகர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஆளுக்கு ஒரு காளியை வசியப்படுத்தி வச்சிருப்பாங்க. அதுலயும் மயான காளியை வசியப்படுத்தி செய்யறது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம். மயான பூஜையில நம்ம செய்யும் பொழுது நமக்கு கண்டிப்பா மயான தேவியோ அல்லது அங்காளியோ நமக்கு துணை இருந்தால் மட்டுமே நாம மயான பூஜை செய்யக்கூடிய பூஜைகள் எல்லாமே, மயானத்துல செய்யக்கூடிய பூஜைகள் எல்லாமே நமக்கு பலிதமாகும். அப்போ நாம மயானத்துல பூஜை செய்யணும் அப்படின்னாக்க முதல்ல நாம அங்காளி அல்லது மயான காளியை vasiyam பண்ணி இருக்கணும். அதுக்கு அடுத்ததை பார்த்தீங்கன்னாக்க நமக்கு முறையான பூஜை செய்யக்கூடிய விதிமுறைகள் தெரிஞ்சிருக்கணும். அப்போ நம்ம பூஜைக்கு தயாராகிட்டோம், மயானத்துல வச்சு பூஜை பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம அதற்குன்னு உண்டான ஒரு இடம் ஒதுக்கணும். பொதுவா ஒவ்வொரு மாந்திரிகரும் ஒவ்வொருவருக்கும் தேவையான ஒரு இடத்தை ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா மயானத்துல அவங்களுக்கு எந்த இடம் ஏதுவாக இருக்குமோ அந்த இடத்தை தயார் பண்ணி வச்சிருப்பாங்க. அதே போல இந்த மயானத்துல பூஜை பண்ணக்கூடியவங்க எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பூஜை செய்யக்கூடிய இடம்னு தனியா ஒதுக்கிடணும். அந்த பூஜை செய்யறதுக்கு இடத்துக்கு முன்னாடி அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா ஒரு சிலை ஒன்று இருக்கணும். சிலையை வச்சுக்கலாம், அல்லது சிலை வைக்க முடியாதவங்க ஒரு கல்லை எடுத்து வச்சு கூட இதுதான் இந்த மயான காளி அல்லது அங்காளி அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கு உரு கொடுத்து பூஜை பண்ணி அதை உயிர் உண்டாக்கி வச்சிருக்கணும். அப்பதான் ஒரு மயான பூஜை செய்ய போ போகும் பொழுது அவங்களுக்கு எந்த ஒரு வேலை செய்தாலுமே அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கும். அதுக்கு அடுத்தது கட்டு மந்திரம் தெரிஞ்சிருக்கணும். பொதுவா அவங்களுக்கு மயான பூஜைக்கு போயிட்டாலே கண்டிப்பா உடல் கட்டு அவசியம். அதே போல பூஜைக்கு வரக்கூடியவங்களுக்கு பாதுகாப்பு கட்டுப்பாடுன்றது ரொம்ப அவசியம். அது போக எதிரி மாந்திரிகர்களால் தாக்கக்கூட அதாவது தாக்க முடியாத அளவுக்கு கட்டு போட்டுக்கிறது ரொம்ப அவசியம். இந்த மாதிரியான நிலை கண்டிப்பா இருக்கணும். அதாவது அனைத்து விதமான கட்டு மந்திரங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் ஒண்ணு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்க அந்த அங்காளினுடைய மந்திர பிரயோகம் தெரிஞ்சிருக்கணும் ரெண்டு. அதற்கு பிறகு அந்த ஏவலை விளக்கக்கூடிய ஏவல் விளக்கு மந்திரமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது மூன்றுமே இருந்தால் மட்டுமே தான் நீங்க கண்டிப்பா அந்த ஏவலை விளக்குவதற்கு முழுமையான தகுதி பெற்றிருப்பீங்க அப்படின்றது அர்த்தம். இப்போ ஏவலை விளக்குறதுக்கு உண்டான மந்திரம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். தேவைப்படக்கூடியவங்க எடுத்து அதை சித்தி பண்ணி கண்டிப்பா உங்களுடைய ஏவல் விளக்கு பூஜைக்கு நீங்க கண்டிப்பா பயன்படுத்தலாம். ஏவல் விளக்கு பூஜை அப்படின்னாக்க ஏவலை நீங்க சரி செய்வதற்கு உண்டான பூஜை பயன்படுத்தும் பொழுது ஒருவருக்கு நீங்க இந்த மந்திர மந்திரத்தை பிரயோகம் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஏவல் அவங்களை விட்டு விலகும். அதே போல அங்காளிய vasiyam பண்ணக்கூடியவங்களுக்கு அங்காளியுடைய வசிய முறை, அதாவது வசியத்திற்கு உண்டான மந்திரமும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். தேவைப்படக்கூடியவங்க எடுத்து அங்காளி vasiyam பண்ணிக்கோங்க. அதே போல மயான காளி வசியப்படுத்திக்கிறேன், எனக்கு மயான காளி தான் ரொம்ப இஷ்டம், நான் மயான காளி வச்சு நான் வழிபடுறேன் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்களுக்கும் மயான காளியினுடைய மந்திரம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். தேவைப்படக்கூடியவங்க எடுத்து மயான காளியுடைய வசிய முறையை பயன்படுத்துங்க. இப்போ இப்போ நீங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காளி வசியப்படுத்தி வச்சிருப்பீங்க. இந்த பூஜைக்கு நீ தயாராயிட்டீங்க, தயார் பண்ண போறீங்க. இப்போ என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, பொதுவாக இந்த மயான பூஜை செய்யும் பொழுது ஒரு சில பொருட்கள் நமக்கு தேவைப்படும். அதாவது பூஜைக்கு தேவைப்படக்கூடிய பொருள் அவல், பொரி, கடலை, பத்தி சூட, சாம்பிராணி, ஏதாவது அசைவ பொருள், சாராயம். இது வந்து நெய்வேத்தியத்துக்கு கண்டிப்பா தேவைக்கூடிய தேவைப்படக்கூடிய ஒரு பொருள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நீங்க பூஜை செய்யறதுக்கு என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா மயான பூஜைக்கு ஐங்குல தைலமோ அல்லது ஐங்குல மையோ வேணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கலசம் வைப்பதற்கு ஒரு ஐந்து ஐந்து அல்லது ஏழு கலசம் கண்டிப்பாக வேணும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு எலுமிச்சங்கனி வேணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ரெண்டு முட்டையோ அல்லது நாலு முட்டையோ அல்லது பதினோரு முட்டையோ வச்சு நீங்க பூஜை செய்யலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பா ஒரு பாவை போடணும். ரெண்டு பாவை போடுறது ரொம்ப நல்லது. ஏவல் பாவையும் போடணும், நார்மல் பாவையும் போடணும். அப்படி போட்டு அவங்க கிட்ட இருந்து இருக்கக்கூடிய ஏவலை அந்த பாவையில இறக்கி அந்த பாவையை எடுத்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பூஜை முடிஞ்சதுக்கு பிறகு அந்த பாவையை எடுத்து அந்த பாவைக்கு கட்டு மந்திரம் போட்டு அந்த கட்டு மந்திரம் போட்டதுக்கு பிறகு அந்த பாவையை எடுத்து நீங்க எரிக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க பண்ணணும். இப்போ நம்ம ஒன்னொன்னா நான் சொல்லி வர்றேன். பூஜை செய்யறதுக்கு உண்டான முறையை இப்போ நான் சொல்றேன். இப்போ நீங்க இது எல்லாமே பூஜை செய்வதற்கு உண்டான பொருள் நீங்க எல்லாமே தயார் பண்ணி வச்சுட்டீங்க. இப்போ நம்ம பூஜை ஆரம்பிக்கணும். பூஜை ஆரம்பிக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் வீடியோல கொடுத்துருக்க மாதிரி நீங்க ஒரு அச்சாரம் போடலாம். அந்த அச்சாரம் வரைஞ்சு அதற்கு நாலு மூலையிலும் பார்த்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும்னா ஒரு வாழை இலை விரிச்சோ அல்லது இலை கிடைக்காதவங்க பாக்கு மட்டை வச்சோ நீங்க இந்த கலசத்தை வைக்கலாம். பாக்கு மட்டை வச்சு அல்லது வாழை இலை விரிச்சு அதுல கொஞ்சம் நீங்க என்ன பண்ணணும்னா பச்சரிசி கொட்டி, பச்சரிசியை வந்து நீங்க மஞ்சள் கலந்த அரிசி வை வைப்பது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. மஞ்சள் இல்லாம நீங்க வெறுமனே அரிசி மட்டும் வைக்கிறது அப்படின்னாலும் வைக்கலாம், பிரச்சனை கிடையாது. நீங்க ஒரு இலை விரிச்சு அதுக்கு மேல கொஞ்சம் அரிசி, அதாவது பச்சரிசி பரத்தி அதுக்கு மேல நீங்க கலசம் வைக்கணும். இந்த கலசம் வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கலசத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு மாதிரியான முறைகள் நீங்க வைக்கணும். அதாவது நீங்க பூஜையில பயன்படுத்தக்கூடிய கலசத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுல கடல் நீர் கலக்கணும் கண்டிப்பா. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு ஆலயத்தினுடைய புனிதமான நீர் கலக்கணும். அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்கா அங்க ஒரு ஏதாவது ஒரு காளி கோவில்ல அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த அபிஷேக நீர் கொஞ்சம் அதுல கலக்கணும். மூணு. அதுக்கு அடுத்ததா அதுல நீங்க வாசன திரவியம் ஏதாவது ஒரு பொருள் கலந்துக்கணும். அதுக்கு அடுத்ததா பன்னீர் கலக்கணும். அதுக்கு அடுத்ததா நீங்க ஜவ்வாது வைக்கணும். அதுக்கு அடுத்ததா நீங்க மஞ்சத்தூள் கொட்டணும். மொத்தம் ஏழு பொருள் அதுல கலந்து நீங்க அதுக்கு மேல என்ன செய்யணும் அப்படின்னா தேங்காய் வைத்து அதற்கு மேல நீங்க வேப்பங்கொத்தோ அல்லது மா இலையோ வச்சு நீங்க கலசம் வைக்கலாம். அந்த கலச சட்டியில கண்டிப்பா நீங்க நூல் சுத்தி இருக்கணும். வெள்ளை கலர் நூல் சுத்தி இருக்கலாம், அப்படி இல்லைன்னா மஞ்சள் சுத்தணும், அப்படி இல்லைன்னா சிகப்பு சுத்தணும். இந்த மூணு கலர் மட்டுமே தான் சுத்தணும், வேற கலர்கள் சுத்திடக்கூடாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நாலு கலசங்களையும் நீங்க வச்சுக்கணும். அல்லது எத்தனை கலசம் நீங்க தயார் பண்ணி வைக்கிறீங்களோ ஒவ்வொரு பூஜைக்கும் ஒவ்வொரு விதமான கலசம் வைக்கணும். இந்த பூஜைக்கு அதாவது ஒரு நார்மலா ஒருவருக்கு ஏவல் இருக்கு, ஒரு குறிப்பிட்ட வயது குறிப்பிட்ட நாட்கள் தான் ஆகுது அந்த ஏவல் அவர்களை தாக்கி அப்படின்னாக்க நீங்க கண்டிப்பா ஒரு சின்ன சின்ன பூஜை பண்ணாலே போதும். அதுக்கடுத்ததா பார்த்தீங்கன்னா அந்த சிலைக்கு முன்னாடி ஒரு கலசம் வைப்பீங்க. அந்த கலசத்துல நிறைய விஷயங்கள் வைக்கணும். அந்த கலசம் வந்து வாசன திரவியம் உள்ள பொருள் அவ்வளோ ஃபர்ஸ்ட் வைக்கணும். அதுக்கு பிறகு நான் சொன்னது போல அந்த ஏழு பொருளும் வைக்கணும். ஏழு பொருளும் வச்சதுக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா காளிக்கு பலி கொடுக்கக்கூடிய ரத்தம் அதுல கொஞ்சம் நீங்க ஊத்திடணும். ரத்தம் ஊத்தி தான் வைக்கணும். இதுதான் ரொம்ப ஒரு சூட்சமமான முறை. அதாவது கலசம் கட்டுறது பெருசு கிடையாது. அந்த கலசம் வைக்கும் பொழுதே அதுல ஒரு கோழி அறுத்து நீங்க காவு கொடுத்து தான் வைக்கணும். அப்படி வச்சீங்க அப்படின்னாக்க நீங்க கூப்பிடக்கூடிய காளி மிக விரைவில் அந்த இடத்துல வந்து நிற்பாள். அப்போ அந்த மாதிரி வச்சுட்டு நீங்க அந்த பையனை கூப்பிட்டு அந்த அச்சரத்துல உட்கார வச்சு நீங்க செய்ய வேண்டிய பரிகார முறைகள் செய்யணும். நிறைய மாந்திரிகர்களுக்கு பரிகாரங்கள் தெரியும். அந்த பரிகாரங்கள் செய்யணும். நீங்க பரிகாரம் எந்த முறையில செஞ்சாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க பிரயோகம் பண்ணால் போதும், அவனுடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த துர் தேவதையோ அல்லது ஏவலோ என்ன செய்யும் அப்படின்னாக்க இந்த பாவைக்கு வந்துடும். இந்த பாவைக்கு வரும் பொழுது அவனுடைய உடல் முழுவதும் எந்த ஒரு துஷ்டத்திலும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த துஷ்டமானது விலகி அந்த பாவைக்கு வந்துடும். பாவைக்கு வந்ததுக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க பரிகாரம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பாவையை எடுத்து நீங்க ஒரே மரத்து விறகுல எரிக்கணும். எரிச்சது பிறகு அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த ஏவல்கள் விலகி அந்த ஏவல் என்னது அந்த நெருப்புல எரிஞ்சிடும். இது எரிக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மனது ஒரு நிலை இருந்து அந்த எரிக்கக்கூடிய பாவைக்கு நீங்க மந்திர பிரயோகம் கொடுக்கணும். என்ன கொடுக்கணும் அப்படின்னாக்கா, இந்த ஏவலை விளக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை சொன்னதுக்கு பிறகுதான் நீங்க அந்த நெருப்புல போட்டு எரிக்கணும். எரிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதற்கு நீங்க வேப்பெண்ணெய் ஊத்தி அதை எரிக்கணும். அப்படி எரிக்கும் பட்சத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஏவல்களும் நீங்கி முழுமையா குணமடைஞ்சிடும். இந்த ஏவல் பண்றது பார்த்தீங்கன்னா எந்த நிலை அப்படிங்கிறது, ஒரு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஏவல் பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய நிலையை மறந்துடுவாங்க. தான் எந்த நிலையில இருக்கிறோன்றது தெரியாது. அதாவது சுறுசுறுப்பா இருக்க மாட்டாங்க, நல்ல ஒரு பேச்சுவார்த்தை இருக்காது, மந்த நிலையில இருப்பாங்க. யார்கிட்ட பேசுறோம் என்ன பேசுறோம் அப்படின்ற ஒரு எந்த ஒரு விஷயமுமே தெரியாது அவங்களுக்கு. அப்படிப்பட்டவங்களுக்கு சின்ன சின்ன பூஜை பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சு நீங்க சரி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பதிவு எது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முன்ன போட்டிருந்த, அதாவது இதுக்கு முன்னாடி கொடுத்திருந்த பதிவுனுடைய தொடக்கம் தான் இது, அதாவது முடிவு தான் இது. அதுல வந்து முழுமையான பதிவு கொடுக்க முடியல, அதனால நான் தனியா வீடியோ போட்டு உங்களுக்காக விளக்கம் கொடுத்துருக்கிறேன்.
அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுல இன்னும் விளக்கங்கள் முழுமையாக நான் தர்றேன். தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.